அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை பிறக்கின்ற ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுடைய மாதம். நம்முடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் அம்பாளுடைய அனுகிரகம் நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைச்சாதான் நம்ம குடும்பமானது நல்ல ஒரு செல்வ செழிப்போட நிம்மதி, சந்தோஷம், ஒரு சுபிக்ஷம் இது எல்லாமே இருக்கும். ஏன்னா நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் யாருக்கு வேணுமோ அவங்க இந்த மாதத்தில் மட்டும் எளிமையான ஒரு வழிபாட்டுகளை நம்ம வந்து நம்ம வீட்டில் செஞ்சாலே போதும், நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல சுபிக்ஷங்கள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த மாதத்தில் நம்ம பார்த்தோன்னா எல்லா கோவில்களும் சின்ன கோவிலேருந்து பெரிய கோவில் வரைக்கும் அம்பாள் கோவிலெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. ஏன்னா குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பூரம், அப்படி இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க எல்லாமே அம்மனுக்கான விசேஷங்களாகவே இருக்கும். நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருப்போம், பரிகாரங்கள்லாம் பண்ணணும்னு நம்ம யோசிச்சிருப்போம். அப்படிப்பட்டவங்க இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளவாச்சும் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் குலதெய்வ கோவிலுக்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பக்கத்தில் இருக்க கோவில்கள், அப்படி எந்த கோவிலுக்காக இருந்தாலும் பரிகாரங்களை நீங்கள் இந்த மாதம் மட்டும் நிறைவேற்றி பாருங்களேன். நம்ம குடும்பமானது இனியும் நல்ல சந்தோஷமாக நல்ல சுபிக்ஷமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் நாளை பிறக்கின்ற முதல் நாள் நம்முடைய குல தெய்வமும் சரி இஷ்ட தெய்வமும் சரி நம்முடைய வீட்டுக்கு வருவதற்கு, நம்ம வீட்டிலேயே தங்கறதுக்கு, என்றைக்குமே நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கொடுப்பதற்கு நம்ம ஏற்றப்போகின்ற விசேஷமான ஒரு தீப வழிபாட்டு முறை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதத்துடைய எல்லா நாட்களுமே அந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க விசேஷமாக வழிபாட்டுக்கு உரிய மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் தாங்க. தட்சாயன காலத்துடைய துவக்கமாக வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் எல்லா நாளுமே ஒவ்வொரு வகையான ஒரு விசேஷங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் அம்பிகை வழிபாடு, நமக்கு குலதெய்வத்துடைய வழிபாடு, இது எல்லாமே விசேஷம். பக்திக்கு உரிய ஆடி மாதத்துடைய முதல் நாள் அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைச்சி ஆடி மாதம் முழுக்க நம்ம வீட்டிலேயே இருந்து அருள் செய்வதற்காக நம்ம நாளை வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் நாள் எப்படி வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபடணும், அம்பிகை வந்து எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கணுங்கிற அற்புதமான ஒரு விளக்கம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி நாளை வரக்கூடிய இந்த ஆடி மாதம், அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையில பிறக்குது. குரு பகவானுக்கு மங்களகரமான இந்த வியாழக்கிழமையில இப்படி ஆடி மாதம் பிறக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோடு நமக்கு ஆடியோட துவக்கத்திலேயே வந்து ஆடி வெள்ளி நமக்கு வியாழக்கிழமை முடிச்சு அடுத்ததே வெள்ளிக்கிழமை வந்துடுது பாருங்க. ஆடி வெள்ளி வர்றது வந்து நமக்கு இந்த 2 நாட்களுமே வழிபாட்டுக்கான அந்த விரதத்துக்கான உரிய நாளாக இருக்குது. நமக்கு வியாழக்கிழமையில் நமக்கு பிறக்கிறதுனால நம்ம இன்னைக்கு புதன்கிழமையிலே வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜைக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாம் நம்ம வாங்கி நம்ம எல்லாமே தயார் நிலையில் வச்சிடணும்.
இந்த முதல் நாள் அன்னைக்கு காலையில் நம்மளுடைய வீட்டோட சுவாமி படத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட என்ன அழகான பூக்கள், அந்த வாசனையான பூக்கள் இருக்கோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் நம்முடைய குல தெய்வத்துடைய மனசில் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சிட்டு நம்ம வழிபடணும். அம்பிகையுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடச்சி நம்முடைய வேண்டுதல்கள் நமக்கு ஏதாவது நமக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நல்லா வேண்டிட்டு குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு ஒரு கலச செம்பு, அதாவது பித்தளை செம்பு இருக்குது பார்த்தீங்களா, சின்னதான ஒரு பித்தளை செம்பு எடுத்தால் கூட போதும். அதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் நிரப்பிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து கொஞ்சம் வேப்பிலை இலையை மட்டும் போட்டுட்டு இதில் உங்ககிட்ட வாசனையான பச்சைக்கற்பூரம் இல்லை ஏலக்காய் பொடிகள் அது மாதிரி இருந்ததுன்னா போட்டுக்கலாம். போட்டு அந்த ஒரு செம்புக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணி கும்பமாக நம்ம அந்த கலசத்தை வந்து நம்ம வச்சிடணும். இப்படி எளிமையான முறையில் கலசம் வச்சு நம்முடைய வீட்டில் வழிபடலாம். நம்முடைய பூஜைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குது பாருங்க, தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து நம்முடைய வீட்டு வாசலுக்கு நீங்கள் தெளிக்க உபயோகப்படுத்திக்கலாம். வீடெல்லாம் தெளிக்கலாம். அது மாதிரியான முறையில் நீங்கள் அந்த தண்ணியை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அடுத்ததாக நம்ம வீட்டில் அந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள் வந்து நம்முடைய நிலைவாசலை ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபத்தை நீங்கள் காலையில் ஏற்றுறவங்க ஏற்றலாம், இல்லாட்டி மாலை நேரத்தில் நமக்கு ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லாட்டி சாயங்கால நேரத்தில் பூஜை டைமில் ஏற்றுறோங்கிறவங்க தாராளமாக ஏற்றலாம். நம்முடைய வீட்டில் என்றைக்குமே குலதெய்வமும் இருக்கணும், இஷ்ட தெய்வங்களும் இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிலைவாசலை ஏற்றுறோம். நிறைய பதிவுக்குள்ளே சொல்லியிருக்கோம். நிலைவாசலில் நம்முடைய குலதெய்வம், உங்களுக்கு வந்து குலதெய்வம் பெயர் தெரிந்தாலும் சரி தெரியாமல் போனாலும் சரி, நம்முடைய தெய்வங்கள் அந்த இடத்துல இருந்து நம்முடைய குடும்பத்தையும் குலத்தையும் என்றைக்குமே பரிபூர்ணமாக காப்பாற்றிட்டே இருப்பாங்க. எல்லா ஒரு கஷ்டங்களாக இருக்கட்டும் நமக்கு என்றைக்குமே கூடவே இருப்பாங்கங்கிறதான் ஐதீகம். அதனால தான் நிலைவாசலில் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து நம்ம ஏற்றப் போகின்ற இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள் தீபம்ங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். ஒருத்தர் கூட இந்த பதிவை பார்க்குறவங்க ஸ்கிப்பே பண்ணாதீங்க. ரொம்ப எளிமையான மெத்தட் தான், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான் வேப்பிலை. அதனால் இன்றைக்கே இப்போ உங்களுக்கு பக்கத்தில் இல்லாட்டி கூட எங்கேயாச்சும் ஒரு தூரத்துலையாச்சும் வேப்ப மரம் இருந்ததுன்னா நீங்கள் பறித்து கூட நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். முதல் வேலையாக அந்த ஆடி மாதத்தோட முதல் நாள் நம்ம காலையில் ஃபஸ்ட்டு வாசலில் கோலம் போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்த தண்ணியை நீங்கள் இத்தனை நாள் செய்யாமல் இருந்தால் கூட மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து அது தெளிச்சிட்டு அன்றைய தினம் கோலம் போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸை நீங்கள் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா நம்ம பறித்து வச்சுருக்கக்கூடிய வேப்பிலையை ஒரே ஒரு 2-3 குப்பு மட்டும் எடுத்துட்டு உங்கள் நில வாசலை கொஞ்சோண்டு நீங்கள் செருகி வச்சுருங்க. அப்புறம் நம்முடைய நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு உங்களுக்கு எப்படி எந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கோ நீங்கள் உங்களுடைய பாரம்பரிய முறை பிரகாரமே அந்த இடத்துக்கு சின்னதான ஒரு கோலம் இது மாதிரிலாம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நிலவாசலை குட்டியான ஒரு பித்தளை தட்டி எடுத்துட்டு அதில் 3-4 அந்த வேப்பிலை கொத்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு, இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபத்தை ஏற்றணும். அப்படி தீபத்துக்கு பக்கத்தில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சுருங்க. முடிச்சதுக்கப்புறமேட்டு விளக்கை ஏற்றுனதுக்கப்புறம் அந்த ஏற்றி முடித்த கையோட உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயர். நமக்கு குலதெய்வம் நிறைய பேருக்கு பெண் தெய்வங்கள் இருக்கும், ஆண் தெய்வங்களும் இருக்கும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 தடவை நம்ம சொல்லணும். அதற்கப்புறமேட்டு உங்களுடைய விருப்பமான, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இஷ்டமான அந்த பெண் தெய்வத்துடைய பெயர், சமயபுரத்து அம்பாலாக இருக்கலாம், வேறு ஏதாவது அம்மனாக இருக்கலாம். அப்படி எந்த அம்மனோ அந்த அம்மனுடைய அந்த பெண் தெய்வத்துடைய பெயரையுமே மனசார நீங்கள் 3 முறை சொல்லிட்டு, மனசில் நம்ம குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு, அதற்கு அப்புறம் தான் சுவாமி ரூம்லேயே நீங்கள் தீபத்தை ஏற்றணும். சுவாமி ரூமுக்கு பொட்டு பூ இதெல்லாமே அலங்காரங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த முறையில் சுவாமிக்கு நிவேதனம் என்ன வைக்க முடியுமோ நீங்கள் சுவாமிக்கு வச்சுட்டு, இல்லாட்டி வெறும் வெத்தலை பாக்கு பழம் மட்டும் நீங்கள் வச்சுட்டு ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிடலாம். நாளைக்கு முதல் நாளுங்கிறதுனால அம்பாளுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், ஒரு சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லாட்டி கூழ் வைக்கலாம். அது மாதிரி இல்லாட்டி எங்களால் அந்த ஆஃபீஸ் போகிற டென்ஷனில் எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க ரெண்டே ரெண்டு கல்கண்டு மட்டுமாச்சும் வச்சுட்டு உங்களுக்கு சுவாமிக்கு நிவேதனமாக வச்சிடணும். இந்த விளக்கை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் தாராளமாக டெய்லி நீங்கள் ஏற்றலாம். அப்படி டெய்லி எங்களால் செய்ய முடியல, இந்த மாதிரி வேப்பிலாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க குறிப்பாக ஆடி முதல் நாள், ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுறப்ப குடும்பத்துக்கு பலவித ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா நிலைவாசலை ஏற்றக்கூடிய இந்த தீபமும் சரி, வேப்பிலையும் சரி, இந்த எலுமிச்சை நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனுடைய மனமும் வீட்டில் பரவ பரவ நமக்கு அம்பாளுடைய அனுகிரகமும் சரி, அம்மனும் நம்ம வீடு தேடியே வருவாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. முடியும் உங்களுக்கு அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்க அம்பாளுடைய கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தான தர்மங்கள், நமக்கு முதல் நாளே போகணும்னு கட்டாயம் கிடையாது. எப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ ஏதாவது ஒரு பொருட்கள் நம்ம நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது அரிசி பருப்பு அங்கே ஏதாவது அன்னதானத்துக்கு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதம் முழுக்க பண்ணுவாங்க. அதற்கு உங்களால் எளிய முறையில் நீங்கள் வந்து சுவாமிக்கு கோவிலுக்கு நீங்கள் இது மாதிரி வாங்கி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக குடும்பமானது நல்ல ஒரு சுபிக்ஷம் சந்தோஷம் அடையுங்க. இந்த தீபத்தை நம்ம எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம். அப்புறம் காலை வரக்கூடிய 8 to 10:30 மணி வரைக்கும் நல்லா இருக்க நேரம். இப்போ நிறைய பேர் முதல் நாள் இலை போட்டு படைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பகலில் 12 மணிலேருந்து 1:20 மணி வரைக்கும் ஏற்றலாம். இல்லாட்டி மாலையில் வழிபாடு பண்ணுறவங்க நீங்கள் சாயங்காலம் ஒரு 6 மணி, அதுவும் குறிப்பாக 7 மணிக்கு அப்புறம் வழிபடலாம். ஏன்னா நமக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே அஷ்டமியும் தொடங்குது. அப்படி இந்த ஆடி மாதத்துடைய அஷ்டமி அப்போ நம்ம இது மாதிரி வழிபடுறப்ப பைரவருடைய அனுகிரகமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். இதனால நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நிச்சயமாக தேய்ந்து போகும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் தான் தேவர்களுடைய மாலை பொழுதாக கருதப்படுது. அதனால் அவங்க வந்து அம்பிகை வழிபடக்கூடிய மாலை நேரத்தில் நம்ம வீட்லேயும் இது மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணி நம்ம வேண்டுதல் வச்சா நிச்சயம் உடனுக்குடனே நடக்குங்கிற நம்பிக்கை. அதனால் நாளை தினம் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த பெண் தெய்வங்கள் பிடிக்கும், அம்பாள் பிடிக்குங்கிற பேரை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக குலதெய்வத்துடைய அனுகிரகமும் அம்பாளுடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.